சொன்னோம், பிச்சை பிச்சை வாங்குறாங்கன்னா இது கிடையாது. யாரு எப்படின்னு பாக்குற மக்களுக்கும் தெரியும்.
ம்.
இதுதான் விளக்கம். உருட்டுறாங்களா? ஆமா உருட்டுறாங்க. பிச்சை வாங்குறாங்களா? நாங்க தான் சொன்னோம், பிச்சை எடுத்தாலும் இவங்களை உள்ள தூக்கி போடுங்க நாங்க தான் சொன்னோம். இப்ப என்ன இப்போதைக்கு எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க?
<laughs> பிச்ச.
பிச்சை எடுத்தா உள்ள போடுங்க சகோ, நாங்க தான் லைவ்ல வந்து சொன்னோம். இப்ப என்ன அதுக்கு?
ம்.
இதுக்கப்புறம் எதுக்கு நீங்க ஆமான்னு சொல்லுங்க, நானும் சொல்றேன். ஆமா உருட்டுறாங்க, பிச்சை எடுத்துதான் கேஸ் நடத்த போறாங்க. இப்ப என்ன இப்ப அதுக்கு? அதுக்கப்புறம் வேற என்ன ஆணி புடுங்க போறீங்க?
ஓ! அப்படி நீங்க அப்படி வர்றீங்களா? ஆமா. நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட்டு. ஆமா, பிச்சை எடுத்தாவது இந்த இதுங்களெல்லாம் உள்ளார தள்ளுவோம். ஆமா.
ஆமா ஆமா உருட்டுவாங்க தான்.
ஆமா. கரெக்ட்டு.
ஆயிரம் கேள்வி. இவன் என் சேனல் நானும் இதான் உருட்டுறேன், உருட்டதான் போறோம்.
இதுங்கள உள்ளார தள்றதுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். அவ்வளோதான் விஷயம். எதா இருந்தாலும்.
அவன் இவ்வளவு உருட்டு உருட்டு தான் உருட்டுறேன், உருட்டதான் போறோம்.
இதுங்கள உள்ளார தள்றதுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். அவ்வளோதான் விஷயம்.
உருட்டு உருட்டுறான், காலையில ஒரு உருட்டுறான், சாயந்தரம் உருட்டுறான்.
ம்.
மக்கள் அவ்வளவு முட்டாள் ஆக்குறான், மன உளைச்சல் ஆக்குறான். மக்கள்கிட்ட ஏமாத்தி இவ்வளவு பணம் முடியும், இவ்வளவு ஜல்சா வேலை பண்றீங்க நீங்க. ரெண்டு பொட்டை சேர்ந்து ஜல்சா வேலை பண்றான் அவன்.
ம். ம்.
எல்லாம் இந்த இத்தனை பேர் வந்து வரும்போது இந்த பிரச்சனைக்காக எதிர்ப்பு தெரிவிக்க பொதுமக்கள்லாம் வரமாட்டாங்களா? சராசரி பெண்கள்லாம் வரமாட்டாங்களா?
ம்.
அப்ப எல்லாருமே அடிமையெல்லாம் காசு வாங்கிட்டாங்களா? நான் கேக்குறேன். தெவடியா தொழில் பண்ண இவளுங்களுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணின்னு வரீங்க, இப்படி எல்லாம் பேசுறீங்க. அப்ப உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் காசு வாங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைக்கு வாய்ஸ் படம் காசு வாங்க மாட்டாங்க. வாங்கினா வாங்கிட்டு போறோம், சப்போர்ட் பண்ணா பண்ணிட்டு போறோம்.
ம்.
இப்ப என்ன பிரச்சனை? இப்ப என்ன பண்ண போறீங்க? பேசி உங்களுக்கு என்ன வரப்போகுது? அவார்டா கொடுக்க போறாங்க? ஒண்ணும் இல்ல. இப்ப என்ன பண்ண போறீங்க? பேசி உங்களுக்கு என்ன வரப்போகுது? அவார்டா கொடுக்க போறாங்க? ஒண்ணும் இல்ல. அவ்வளவுதான். இதுதான் இங்க, இதுதான் விஷயம். நீங்க இங்க ஒரு அணி கொடுக்க போறது கிடையாது. என்ன போற போக்குல நாங்க எப்படி போறோமோ அங்க நாங்க போயிட்டு தான் இருக்க போறோம். ஒரு ரெண்டு கார்டு வரும்ல, அன்னைக்கு தெரியும்ல என்ன நடந்துச்சு நடக்கல அப்படின்றது.
ம். கரெக்ட்.
அது எல்லாமே இதுல வந்து எப்படி சொல்றது, உருட்டு கேஸ் தான். உருட்டு கேஸ், மக்கள்கிட்ட நீ ஏமாத்தி பணம் வாங்குறது, இது பெயிலுக்கு வாங்குறது, எனக்கு வீட்டுல வசதி பருப்பு இல்லைன்றது, எனக்கு உதவி பண்றேன்றது.
ம். இப்ப அத அவசர அவசரமா அவசர அவசரமா இப்ப பணம் கலெக்ட் பண்ற வேலையில இருக்காங்கம்மா. ம். ஆ.
நீ என்ன பண்ற? டெய்லி ஒரு வீடியோ போடுற, இல்ல ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடுற. அதுல நீ என்ன சொல்ற? உருட்டுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, கேஸுக்காக பணம் பறிக்கிறாங்க. அப்படியா? நீ 1000 கேள்வி கேட்கல, ஒரே விஷயம், ஆமா உருட்டுறேன், இப்ப என்ன முடிச்சிருங்க, சிம்பிள், முடிஞ்சு போச்சு.
ம்.
நீ 1000 கேள்வி கேட்டாலும் ஒரே விஷயம், ஒரே ரிப்ளைன்னா உருட்டு, எஸ்.